அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அம்மன் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள், நீங்கள் கேட்டதை அன்னை கொடுப்பாள். அப்படிப்பட்ட ஒரு பொருளை தான் நாம அந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை, ரொம்ப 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 சிறப்பான நாள். ஆடி மாதம் முழுவதுமே அம்பாளை நாம வழிபாடு செய்யக்கூடிய நாட்களாக இருந்தாலும் இந்த ஆடி கடைசி வெள்ளி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன் அப்படின்னா, நம்ம இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல தவறவிட்ட வழிபாடுகள் அனைத்தையும் இந்த ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அன்று செய்யலாம். இப்ப போன வாரம் வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு வரலட்சுமி விரதம் வந்தது இல்லைங்களா? அப்போ பெரும்பாலான பெண்களுக்கு மாதவிடாய் காலங்கள்ல இருந்திருக்கலாம். அவர்கள் எல்லாருமே தவறவிட்ட அந்த வரலட்சுமி விரத நோன்பை இந்த வார வெள்ளிக்கிழமை, அதாவது நாளைக்கு வரக்கூடிய இந்த ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில தாராளமாக அந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்துல ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு அப்படின்னு ஏதோ ஒரு கிழமைகள்ல நம்ம இந்த கன்னி தெய்வ வழிபாடுகளை செய்வாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் கன்னி பெண்ணாகவே இறந்து போயிருப்பாங்க. அங்க வந்து கன்னி தெய்வ வழிபாடு அப்படிங்கிறத வந்து செய்வாங்க. அதுல வந்து நீங்க தவற விட்டுருக்கிறீங்க, இந்த வழிபாட்டை வந்து நான் கன்னி தெய்வ வழிபாடு வந்து செய்யலமா, நான் மறந்துட்டேன், இல்லை எங்களுக்கு டைம் கிடைக்கல, இல்ல மாதவிடாய் காலமா இருந்தது, இல்ல வேற ஏதாவது ரீசனால தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது அப்படின்னா இந்த ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அன்று கன்னி தெய்வ வழிபாடு செய்யக்கூடியவர்களும் தாராளமாக செய்யலாம். திருவிளக்கு பூஜை செய்யக்கூடியவர்களும் தாராளமாக இந்த ஆடி கடைசி வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க செய்து கொள்ளலாம். அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு கூழ்வார்த்து அம்பாளை வழிபாடு செய்யக்கூடியவர்களும் இந்த ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதாவது இந்த ஆடி மாதத்துல தவறவிட்ட வழிபாடுகள் அனைத்தையும் இந்த வெள்ளிக்கிழமைகள்ல செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். இதுவரை குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாதவர்கள், செய்யாதவர்கள் கூட இந்த ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அன்று உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய புற்று கோவில், அந்த கோவில்ல பாத்தீங்கன்னா புத்து இருக்கும். அங்க போய் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ராகு கால நேரத்துல வழிபாடு செய்வது அப்படிங்கிறது இன்னமுமே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாரும் இதை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப எளிமையாக நம்மளுடைய வீடுகள்ல இந்த ஆடி வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பான வழிபாடுகளை நம்ம மேற்கொள்ளலாம்.
உங்க வீட்டுல எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, வேப்ப இலை வச்சுக்கோங்க, மறிக்கொழுந்து வச்சுக்கோங்க, தாமரை பூ கிடைச்சா வச்சுக்கோங்க, மல்லிகை பூ வாசனை நிறைந்த பூக்களால நல்ல அலங்காரம் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ஆடி மாதம் ஆடி வெள்ளிக்கிழமை அன்று குத்து விளக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். மற்ற நாட்கள்ல நீங்க குத்து விளக்கு ஏற்றாவிட்டாலும் இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில குத்து விளக்கு ஏத்தி வழிபாடு செய்வதுதான் சிறப்பு. நம்ம காமாட்சி தீபம் வச்சிருப்போம், அதையும் ஏத்தலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. குத்து விளக்குல முப்பெரும் தேவியும் வாசம் செய்கிறதுனால அம்பிகைக்குரிய மாதமாக ஆடி மாதம் விளங்குவதினால் அம்பிகையினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த குத்து விளக்கை ஏத்தி நாம வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. அதனாலதான் இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல திருவிளக்கு பூஜை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அன்று இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு வாங்கி கொடுங்க. அது எந்த அம்பாள் கோவிலாக இருக்கலாம், காளியா காளியம்மன் கோவிலா இருக்கலாம், மாரியம்மன் கோவிலா இருக்கலாம், எந்த சக்தியினுடைய கோவிலாக இருந்தாலும் சரி, அங்கு வந்து நீங்க நாளைய தினம் பால் வாங்கி கொடுங்க. நான் பால் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் என்ன பண்றீங்க, பால் பாக்கெட்ல, தூக்குல, வாட்டர் பாட்டில் எல்லாம் கொண்டு போய் கொடுக்குறீங்க. அப்படி இந்த வெள்ளிக்கிழமை செய்யாம தீர்த்த குடம்னே இருக்கும், ஒரு சின்ன குடமா இருக்கும், அது சில்வரா இருக்கலாம், பித்தாளை, செம்பு, இதுல நீங்க எதுல வேணாலும் வச்சுக்கலாம். பிளாஸ்டிக்கை தவிர்த்துட்டு அதுல அது நிறைய நீங்க பால் வந்து ஒரு உங்களால எவ்வளவு முடியுமோ அதை வந்து அந்த பாலை எடுத்துட்டு போய் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு கொடுங்க. அவங்க அந்த பால்ல அந்த குடத்திலேயே அந்த உங்க நீங்க எந்த பாத்திரத்துல அந்த குடத்துல கொண்டு போறீங்க இல்லைங்களா, தீர்த்த குடம், அதுலயே அபிஷேகம் செய்து நீங்க அந்த அபிஷேகத்துல கலந்து கொண்டு அம்பாளை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நீங்கள் நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கும். ரொம்ப நாளா நாள்பட்ட காரியம், ரொம்ப நாளா இதை நான் வேண்டிக்கிறேம்மா, நானும் இதுக்காக கும்பிடாத போ சாமி இல்லை, போகாத கோவில் இல்லை, செய்யாத வழிபாடு பூஜைகள் கிடையாது, ஆனாலும் இந்த அம்பாள் மனம் இறங்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியத்தை இந்த ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அதை கண்டிப்பா அம்பாள் வந்து உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாள். அதனால யாருமே நாளைக்கு ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையை வந்து தவற விடாதீங்க. இதுவரைக்கும் நீங்க எந்தெந்த வழிபாட்டை எல்லாம் தவற விட்டீங்களோ அது அனைத்தையும் இந்த ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில செய்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால கண்டிப்பா வாய்ப்பு இருக்கிற பெண்கள் அனைவரும் இதை வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி கடைசி வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம வீடுகளுக்கும் சில மங்களகரமான பொருட்களை வாங்குவதன் மூலமாகவும் மகாலட்சுமியினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி என்ன பொருட்களை நம்ம வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வீட்லயும் சரி இல்ல அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். அதாவது முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, அதுவும் வட்ட வடிவில் இருக்கக்கூடிய கண்ணாடியை நீங்க வாங்குங்க. நிறைய பேர் சதுரமா இருக்கக்கூடிய கண்ணாடியை தான் வாங்கி வச்சிருப்பாங்க. ஆனா இந்த வட்ட வடிவில் இருக்கக்கூடிய கண்ணாடியை வாங்கி வைப்பது அப்படிங்கிறது செல்வ வளத்தை ஏற்படுத்தும். அதனால சர்க்கிள்ல இருக்கக்கூடிய கண்ணாடியா பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்தது கல்லுப்பு. நம்மளுக்கு இந்த கல்லுப்பு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்தது. கல்லுப்பு வாங்கிக்கோங்க. துவரம் பருப்பு வாங்கிக்கோங்க. இந்த மூன்று பொருட்களை எது வேணாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி கோவில்களுக்கு வளையல், குங்குமம், ஆஹ் நல்ல வசதியா இருக்கிறீங்க அப்படின்னா அம்பாளுக்கு புடவை கூட நீங்க வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. உங்களால என்ன முடியுமோ உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப நீங்க வந்து வாங்கி கொடுங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் கூழ் ஊற்றி அம்பாளுக்கு வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். காலையில நீங்க கூழ் வந்து செஞ்சு எடுத்துட்டு போய் அம்பாள் ஆலயங்களுக்கு போங்க. அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதை அவர் நைவேத்தியமாக படைச்சு உங்கள்கிட்ட கொடுத்துருவாரு. நீங்க அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இந்த கூழை ஊற்றி அம்பாளை வழிபாடுகள் செய்யலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு எலும்பிச்சம்பழ தீபம் ஏற்றுங்கள். திருமண தடைகளை நீக்கி விரைவிலேயே உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அமையும். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்க ஏத்தலாம். இல்ல என்னுடைய பிள்ளைகள் வந்து வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, நான் செய்யலாமா? தாராளமா செய்யுங்க. நிச்சயம் அற்புதமான ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.